ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோம்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்க குற்றாலத்துக்கு தாங்க போயிருக்கோம். அதாவது மெயின் ஃபால்ஸு. அங்கே நாங்கள் நண்பர்களோடு சேர்ந்து எல்லோரும் குளிக்க போயிருந்தோங்க. நான் குளிக்க போகிற நேரம் கொஞ்சம் நல்லா சாரலாக மழை லைட்டாக தூத்திட்டே இருந்துச்சு. நல்ல சாரல் மழை தான். அப்படியே நம்ம நடந்து அந்த கோயில் பக்கத்து பக்கத்தில் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஓடி மூடு கோடி சந்தை ஓடி போ போய்கிட்டே இருந்தோம். பார்த்தீங்கன்னா கடைலாம் வழியில் வரும். அந்த கடைக்குள்ளே ஓடி போயிட்டு நம்ம குளிக்கிறதுக்காண்டி போயாச்சு. நண்பர்களோடு சேர்ந்து ஒரு ஆறு பேர் நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அது நான் போன நேரம் நல்ல கூட்டம் வர நல்லா கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் மீடியமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு தண்ணி இருக்குன்னு தெரில. சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. நாங்கள் நண்பர்களோட போய்ட்டு நல்லா ஜாலியாக அடிச்சு ஜம்முன்னு நல்லா குளிச்சுட்டு வந்துட்டோம். யாராச்சும் அப்படி குற்றாலத்துக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா போயிட்டு வாங்க. தென்காசி மாவட்டத்துலேருந்து மூணு நாலஞ்சு குற்றாலம் இருக்குது. பழசு இருக்குது, பழைய குற்றாலம், ஐந்தருவி, மெயின் அருவி, புது குற்றாலம், மூணு நாலு நாலு இது இருக்குது. ஆனால் இப்போ வந்து நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளுக்கு மேலே ஆகிட்டு இந்த வீடியோ எடுத்து நான் இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் வந்து இப்போ வந்து சீசன் வந்து நல்ல சீசன், மழை சீசன் சீசன். ஆனால் இப்போ வந்து குளிக்க தடை பண்ணிட்டாங்க. அதனால் குற்றாலத்துக்கு இப்போ குளிக்கலாம் போக முடியாது. நாங்கள் போன நேரம் தடை காலையில் மழையும் அவ்வளோ இல்லை, லைட்டாக சாரல் மழை தான். இப்போ தடை காலம்னால இப்போ யாரும் வீடியோ பார்த்துட்டு குற்றாலம் தான் ஓப்பன் ஆகிட்டுன்னு யாரும் போயிடாதீங்க. அடுத்த தகவல் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் அப்படி போகிறதா இருந்தால் அடுத்து நியூஸ் பார்த்துட்டு குளிக்க போங்க. நாங்கள் போன நேரம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இப்போ மழை காலம் நடத்தனால யாரும் இப்போதைக்கு போக வேண்டாம். மழைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அறிவிப்பாங்க, சி குற்றாலம் ஓப்பன் ஆகிடுச்சின்னு. அப்போவுமே குளிங்க குளிங்க சேஃபாக குளிங்க. நல்ல மாதிரி குளிச்சுட்டு வாங்க. குளிக்கும் போது பார்த்து குளிங்க. உங்கள் உடமையெல்லாம் பத்திரமாட்டம் வச்சுக்கிடுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோ பார்க்கும்போது சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.